Karthik Deepa serial பிப்ரவரி பதிமூன்று நாளைக்கு இந்த எபிசோடுக்கான ரிவ்யூவை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவை இந்த சேனலுக்கு தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தீபா இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போ மீனாட்சி வந்து கேட்குறாங்க, என்ன தீபா ரொம்ப சோகமாக இருக்க, அத்தை அப்படி பேசிட்டாங்க அப்படின்னா. அதுக்கு நம்ம தீபா வந்து அழுகுறாங்க. அத்தைக்கு அப்படி நான் என்ன தான் துரோகம் பண்ணேன், இந்த வீட்டுக்கு நானாவா மருமகளாக வந்தேன், ஏதோ என் தலையெழுத்து நான் இங்கே வந்துட்டேன். ஆனால் என்றைக்குமே இந்த வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றணும்னு நான் நினச்சதே கிடையாது. கடவுளாக தான் கொண்டாந்து இங்கே நிப்பாட்ட வச்சாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அந்த நேரம் பார்த்து யார் வராங்கன்னா கார்த்தி வராரு. கார்த்தியை பார்த்ததோட நம்ம தீபா ஷாக் ஆகுறாங்க. அப்போ நம்ம கார்த்தி கேட்குறாரு, என்னாச்சு தீபா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களே, என்னாச்சு அப்படின்னு. அதுக்கு நம்ம மீனாட்சி சொல்ல வராங்க. அப்போ டக்குன்னு நம்ம தீபா தடுக்கிறாங்க, ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வந்து பாட்டு பாடுறதுக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்கள், அதுக்காக வந்து கஷ்டப்பட வேணாம், ஒருவேளை கச்சேரி நடத்த முடியலைன்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரூமுக்கு வந்து அபிராமி சரியான கோவத்தில் வராங்க. அப்போ நம்ம கார்த்தி கேட்குறாரு, என்னம்மா என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. அதுக்கு அபிராமி நேராக அந்த வீடியோவை காமிச்சு, என்னப்பா இது, இந்த மாதிரி தான் நான் உன்னை வளர்த்தனா, எல்லாருமே வந்து என்னை ரொம்ப மோசமாக பேசுகிறாங்கப்பா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் பிள்ளைய பற்றி என்கிட்டயே பேசும் பொழுது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம கார்த்தி சொல்கிறாரு, அம்மா நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கான்சர்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, இதுதான் என்னுடைய முதல் கான்சர்ட்டு, இதை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா. நேற்று கூட நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு போஸ்டரெல்லாம் ஒட்டினோம், ஆனால் அந்த போஸ்டர் எல்லாம் வந்து யாரோ வந்து கிறுக்கி சொல்லியிருக்காங்க, எங்கேயுமே வந்து அந்த போஸ்டர் இல்லை, இப்போ மறுபடியும் நான் ஸ்டாஃப்ஸை வச்சு நான் போஸ்டர் ஒட்டிட்டு வந்திருக்கேம்மா அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, கட்டாயமாக தீபா பாட்டு பாடணும்னு என்ன இருக்கா, அவள் பாட்டு பாடலைன்னா என்னப்பா அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அம்மா அபிராமி கம்பெனி நம்மளுடைய கம்பெனி தாம்மா, அந்த கம்பெனி உயரணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். முக்கியமாக தீபா மாதிரி ஒரு சின்ன சின்ன டேலண்ட் உள்ளவங்க வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னம்மா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, சரிப்பா உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வெளியில் வராங்க. அப்போ ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, என்னடா இது, அபிராமி ஏ என்ன வந்து அந்த தீபா பண்ணாலும் மன்னிச்சுக்கிட்டே இருக்காளே, நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா கோவிலுக்கு கிளம்புறாங்க. அப்போ ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது வந்து அத்தை பின்னாடி போனால் மட்டும்தான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா நேராக வந்து அபிராமி பின்னாடியே கோவிலுக்கு போகிறாங்க.
நம்ம அபிராமி நேராக கோவிலுக்கு போயிட்டு ஜோதிடரை பார்க்குறாங்க. அப்போ நம்ம ஐஸ்வர்யா ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் அந்த அபிராமி நேராக அந்த ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து, இது மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என் மருமக வந்து விளக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்கா, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அதுக்கு ஜோதிடர் சொல்கிறாரு, அம்மா இன்னும் பதினஞ்சு செவ்வாய்க்கிழமை விளக்கு போடணுமா, அப்போதாம்மா நல்லது நடக்கும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம ஐ ஐஸ்வர்யா அப்போ தான் ரியலைஸ் பண்ணுறாங்க, ஓ விளக்கு போடாமல் இருந்தால் இந்த கார்த்திக்கும் அபிராமிக்கும் பிரச்சனை வருமா, பிரச்சனையை உருவாக்கிற வேண்டியது தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. நேராக வெளியில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா மாயாவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதோட மாயா சொல்கிறாங்க, அப்போனா நீ பிரச்சனையை உண்டாக்கு, அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ பண்ணுறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறமா நம்ம அபிராமியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு நேராக ஐஸை பார்த்து, ஐஸு இது மாதிரி உன்னை வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறேன், நீ வந்து ஹெல்த்தியாக சாப்பிட மாட்டேங்கிற, டயட்டு டயட்டுன்னு சொல்லிட்டு உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்காம இருந்துடாத, நீ வா அப்படின்னு சொல்ல. அப்போ ஐஸ்வர்யா பயப்படுறாங்க. ஐயோ என்ன இது, அத்தை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்றாங்களே, போனால் நான் மாட்டிப்பனே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யாவோட அம்மா வராங்க. வந்துட்டு ஐஸு நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ ஐஸோட அம்மா கேட்குறாங்க அபிராமிகிட்ட, எந்த ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அப்படின்னு. அப்போ அபிராமி ஹாஸ்பிட்டலோட நேமை சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அந்த அம்மாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அபிராமியும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போன பிறகு என்ன நடக்குதுன்னா, அங்கே நம்ம அபிராமி அந்த ஐஸ்வர்யோட அம்மா காசு கொடுத்தாங்கல்ல, அந்த டாக்டர் வந்து சரியான நேரத்துக்கு வரல. அப்போ நம்ம ஐஸு இன்னொரு டாக்டர்கிட்ட பார்க்குறாங்க. அப்போ அந்த டாக்டரை உள்ளார போய் பார்த்துட்டு ஐஸு வந்து தனியாக அந்த டாக்டரை மீட் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் நீங்கள் எங்கள் அம்மாவோட ஆள் தானே, நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி நீங்கள் ரிப்போர்ட் கொடுக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு. இதை கேட்டதோட டாக்டர் வந்து என்னம்மா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு, ஏய் நீ தான் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லையே, அப்புறம் என்ன வந்து அவங்க வந்து செக் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, டாக்டர் உங்களுக்கு நான் எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், தயவு செஞ்சு ரிப்போர்ட்டை மட்டும் கொடுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு டாக்டர் சொல்கிறாங்க, இல்லாத குழந்தையே இருக்குன்னு நான் எப்படி ரிப்போர்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் கோவத்தில் நேராக வெளியில் வராங்க. அப்போ நம்ம அபிராமி கேட்குறாங்க, வயிற்றுல உள்ள பேபி ஹெல்த்தியாக இருக்குல்ல டாக்டர், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஐஸ்வர்யா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதான் ஹெல்த்தியாக இருக்கலான்னு பார்க்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ டாக்டர் கேட்குறாங்க, என்ன மேடம் இவங்க தான் அப்படி சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா, ஐஸ்வர்யா மேடம் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி செமைய ஷாக் ஆகுறாங்க. அப்போ நம்ம அபிராமி மறுபடியும் கேட்குறாங்க, டாக்டர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த டாக்டர் சொல்கிறாங்க, ஆமாம் இந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி ஷாக் ஆகுறாங்க. அப்போ நம்ம அபிராமி நேராக ஐஸ்வர்யாவை பார்த்து, ஏய் உங்கள் அம்மாவும் நீயும் சேர்ந்து பிளான் பண்ணீங்களாடி அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இல்லத்த அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, நீ வீட்டுக்கு வாடி உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஐஸை கூட்டிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஐஸுவோட அம்மாவை கூப்பிட்றாங்க, வெளியில் வரீங்களா இல்லையா அப்படின்னு. அப்போ அவங்க வெளில வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, உன் பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, இந்த மாதிரி ஒரு டாக்டரை அனுப்பி உங்கள் பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் ஒரு நாடகத்தை போட்டிருக்கீங்க, இது தெரியாமல் நாங்கள் எல்லோரும் நம்பிட்டோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஐஸு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் நீங்கள் எல்லாருமே இப்படி சேர்ந்து ஏமாற்றுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் உங்கள் சின்ன பிள்ளையே வந்து தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அதான் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து அபிராமி சொல்கிறாங்க, இதுக்கு மேலேயும் இவ பொய் சொன்னவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த விஷயத்துக்கே பொய் சொல்கிறான்னா இன்னும் எத்தனை விஷயத்துக்கு பொய் சொல்லுவா, இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம தீபா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, என்னடா இது இப்படி வந்து அக்கா வந்து இந்த விஷயத்தில் பொய் சொல்லிட்டாங்களே அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் மறுபடியும் செக் பண்ணுறது நல்லது தான் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, என்ன பண்ணணுமோ எனக்கு தெரியும், இங்கே பாரு ஐஸு, இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ ஐஸோட ஹஸ்பண்ட் அங்கேருந்து வந்து சொல்கிறாரு, அம்மா உன்னுடைய பாசம் கிடைக்கணும் அப்படின்னு தான் ஐஸு இப்படிப்பட்ட பொய்யை சொல்லிட்டா, நீங்கள் வந்து இப்படி பேசுகிறீங்களே, இனிமேல் இந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாது, என் பொண்டாட்டி இருக்கக்கூடாதுன்னா நானும் இருக்க மாட்டேன், அப்போ நீங்கள் சொத்தை பிரிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. அண்ட் ஃபுல் வீடியோவை வாட்ச் பண்ண உங்கள் எல்லாருக்குமே தேங்க்ஸுங்க. பாய் பாய்.